அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட சரியாக கணிக்க முடியாது. தினசரி ஆய்வு செய்து நமது சேனலில் அறிவிக்கப்படும். மேற்கத்திய இடையூறின் தாக்கம் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. இதன் காரணமாக பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகர், உத்தரப்பிரதேசத்தில் அதிகாலை நேரத்தில் கடுமையான குளிருடன் கூடிய மூடுபனி பதிவாகி இருக்கும். அதே வேளையில் இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், ஒடிசா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் மூடுபனி பதிவாகி இருக்கும். பெரும்பாலான வட மாநிலங்களில் குளிருடன் கூடிய மூடுபனி பதிவாகி வருவதால் பெரும்பாலான அதாவது வட மாநிலங்கள் மக் அதாவது வட மாநிலத்தில் உள்ள பெரும்பாலான மக்களின் வாழ் அது தினசரி அதாவது வாழ்க்கை பாதிக்க அதாவது மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதே போல தென் மாநிலங்களிலும் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். தமிழகத்தில் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மூடு பனியும், அநேக இடங்களிலும் அதாவது அநேக மாவட்டங்களிலும் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிர் பதிவாகும், அதை பதிவாகி இருக்கும். இந்திய பெருங்கடலில் அதாவது தெற்கு இந்திய பெருங்கடலில் அதாவது அதாவது தெற்கு இந்திய பெருங்கடலில் பெலால் புயலானது தற்சமயம் அதாவது வலு குறைந்து தீவிர மண்டலமாக நீடிக்கிறது. இன்று மேலும் வலு குறையும், அதை மேலும் வலு குறைய சாதக சூழல் தென்படுகிறது. அதே போல் ஆங்கிரிக் புயலானது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அடுத்தபடியாக மடகாஸ்கர் அதாவது மடகாஸ்கர் அருகே நீடிக்கும் காற்று சுழற்சி மேலும் வலுவடையக்கூடும், வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிழக்கு நோக்கி நகரும். அதன் பின்னர் ஜனவரி இருபத்தி மூன்று அதாவது ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மொரிஷியஸ் தீவுகளை நெருங்கி விலகி செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தெற்கு நோக்கி மேலும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது ந அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நகரக்கூடும். இதன் காரணமாக அதாவது இதன் காரணமாக மொரிஷியஸ்க்கு அதாவது மொரிஷியஸ்க்கு ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மேலும் ஒரு நிகழ்வு உருவாகும் பட்சத்தில் ஜனவரி இருபத்தி எட்டு முதல் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவிற்கு சாதக சூழல் தென்படுகிறது. தெற்கு இந்திய பெருங்கடலில் அதாவது எம்ஜேஓ ராஸ்பி அலைவு மற்றும் கெல்வின் அலைவின் தாக்கம் காரணமாக அடுத்தடுத்த நிகழ்வு உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. தெற்கு இந்திய பெருங்கடல் பெருங்கடலின் நிகழ்வை குறித்து தினசரி அதாவது தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அதாவது அதாவது குறிப்பாக மொரிஷியஸ்க்கு அதாவது மொரிஷியஸ்க்கு ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் எச்சரிக்கை. அதாவது மடகாஸ்கர் அருகே தற்சமயம் நீடிக்கும் காற்று சுழற்சி மேலும் வலுவடைந்து புயலாக உருவாகினால் ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் கவனமாக முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது குறிப்பாக தைப்பூசம் அன்று தமிழகத்தை விட மிக சிறப்பாக கொண்டாடப்படும் மொரிஷியஸ் வாழ் தமிழர்கள் குறிப்பாக மழைப்பொழிவு அதாவது மழைப்பொழிவு இருக்காது என அதாவது இருபத்தி ஆறாம் தேதி தைப்பூசம் அன்று மழைப்பொழிவு இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது. சில பேர் தமிழகத்தில் உள்ள சில பேர் வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் அதாவது சில பேர் மொரிஷியஸ்க்கு அதாவது மொரிஷியஸ்க்கு தைப்பூசம் அன்று புயல் பாதிப்பு இருக்கும் என அறிவித்து வருகிறார்கள். சில இந்தி அதாவது இந்தியில் வெளியிடப்படும் யூடியூப் அதாவது வானிலை அறிக்கையிலும் இருபத்தி ஆறாம் தேதி அதாவது தைப்பூசம் அன்று தைப்பூசம் அன்று குறிப்பாக மொரிஷியஸ்க்கு கனமழை இருக்கும் என அறிவித்து வருகிறார்கள். அதே வேளையில் யாரும் அதாவது அந்த வானிலை அறிக்கையை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. இப்போதைக்கு அதாவது இன்றைய சூழ்நிலையில் இப்போதைக்கு இருபத்தி ஆறாம் தேதி மொரிஷியஸ்க்கு பாதிப்பு தென்படவில்லை. பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் நமது சேனலில் அறிக்கை அதாவது அறிக்கை வெளியிடப்படும். எனவே நமது சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இருந்தாலும் இருபத்தி மூன்று அதாவது ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அது அதனுடைய தாக்கம் இருபத்தி ஆறாம் தேதியும் இருக்கும் என அதை இருக்கக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் தமிழகத்தில் தம் அதாவது தமிழகத்தில் பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் அதாவது மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. டெல்டா பொறுத்த மட்டில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே தொடரும். நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை பொழியும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை பதிவாகும். குறிப்பாக விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி, புதுக்கோட்டை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கனமழை பதிவாகும். இவை தவிர பிற தென் மாவட்டங்களிலும் கனமழை பதிவாக ஆங்காங்கே அதாவது ஆங்காங்கே கனமழை பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. இலங்கையிலும் ஆங்காங்கே மழை பொழியும். வட இலங்கையில் ஓரிரு இடங்களில் கனமழையும் தெற்கு இலங்கையில் ஆங்காங்கே கனமழை பதிவாகும். மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் பரவலாக தொடர் மழை பதிவாகும். கன மிக கனமழை கூட பதிவாகும். சிங்கப்பூர் ஒட்டிய மலேசியாவில் கூடுதல் பரப்பில் மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய் அதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.